ஒரு காலத்துல ஓல்டன்பர்க் பக்கத்துல ஒரு கிராமத்துல ஜாக், லூயிஸ்னு ரெண்டு பையன்கள் வசித்து வந்தாங்க. ஜாக்கிற்கு ஆறு வயது, லூயிஸுக்கு பத்து வயது. அவர்கள் மிகவும் நெருங்கிய நண்பர்கள், பெரும்பாலான நேரத்தை ஒன்றாக கழித்தனர். ஒரு நாள், ஒரு சாகசமாக, அவர்கள் கிராமத்திலிருந்து சற்று தூரம் சென்றனர். அவர்கள் ஓடியாடி ஆராய்ந்து கொண்டிருந்தபோது, லூயிஸ் ஒரு கிணற்றில் விழுந்தார். நீச்சல் தெரியாததால் கத்த ஆரம்பித்தார், நீரில் மூழ்கி இறந்துவிடுவார் என்று நினைத்தார். ஜாக் பீதியடைந்து உதவிக்காக சுற்றி பார்த்தார், ஆனால் அவர்களுக்கு உதவ யாரும் இல்லை. பின்னர் திடீரென்று அருகில் ஒரு கயிற்றில் கட்டப்பட்ட ஒரு வாளி கிடப்பதைக் கண்டார். நேரத்தை வீணாக்காமல் ஜாக் வாளியை கிணற்றுக்குள் எறிந்துவிட்டு லூயிஸை பிடிக்கச் சொன்னார். லூயிஸ் வாளியை பிடித்தவுடன் ஜாக் கயிற்றை மேலே இழுக்கத் தொடங்கினார். லூயிஸ் கிணற்றிலிருந்து வெளியே வரும் வரை அவன் இழுத்துக்கொண்டே இருந்தான். அவர்கள் மகிழ்ச்சியாகவும் ஒருவரையொருவர் உற்சாகப்படுத்திக் கொண்டும் தங்கள் வீட்டை நோக்கி வேகமாக ஓடினார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்தினரிடமும் கிராம மக்களிடமும் இந்த நிகழ்வை பற்றிச் சொன்னபோது யாரும் அவர்களை நம்பவில்லை. ஏனென்றால் ஜாக் மிகவும் இளமையாகவும் ஒரு வாளி நிறைய தண்ணீரை தூக்கக்கூட பலவீனமாகவும் இருந்தார். அதனால் அவர் லூயிஸை கிணற்றிலிருந்து வெளியே எடுத்திருக்க முடியும் என்று யாரும் நம்பவில்லை. ஆனால் மாமா பீட்டர் மட்டுமே அவர்களை நம்பினார். மாமா பீட்டர் ஒரு வயதான மற்றும் அனுபவம் வாய்ந்த மனிதர். அவரை கிராம மக்கள் தீவிரமாக எடுத்து கொண்டனர். அப்போ அவங்க அவங்க கிட்ட இது எப்படி சாத்தியம்னு கேட்டாங்க. பீட்டர் மாமா சிரிச்சுட்டு, இதில் என்ன விளக்கம் சொல்லணும் அப்படின்னு அந்த பையன் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கான். வாளியை உள்ளே எறிஞ்சுட்டு தன் நண்பனை காப்பாற்ற கயிற்றை இழுத்தான். இங்கே விசித்திரமான விஷயம் என்னவென்றால், அவர் எப்படி இவ்வளவு பலத்தை சேகரிக்க முடிந்தது? ஏனென்றால் அந்த நேரத்தில் அவரால் அதை செய்ய முடியாது என்று சொல்ல யாரும் இல்லை. அவரே கூட அப்படி நினைக்கும் நிலையில் இல்லை. அவர் மேலும் கூறினார், உங்களை அதிகாரம் செய்யக்கூடிய ஒரே நபர் நீங்கள்தான். உண்மையில் நீங்கள் அதை செய்ய முடியும் என்று நினைத்தால் அதை செய்ய முடியும். உங்களை நம்புவது எவ்வளவு முக்கியம் என்பதை கிராமவாசிகள் அப்போது உணர்ந்தார்கள்.